நவம்பர் மாதத்துடைய இரண்டாவது வாரம், அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருடைய எதிர்பார்ப்பும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கான பிராத்தம், நமக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துறாதா அப்படின்ற ஆதங்கம்தான், எதிர்பார்ப்பு தான். இந்த வாரத்தில், அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார இந்த பிரபஞ்சம் ஒரு சில சந்தர்ப்பம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்த போகுதுங்க. அதன் பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டில் குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம், இந்த ஏழு நாட்கள். சுக்கிர பகவான், அதாவது அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தேவகுருவுடைய சாரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். உடல் ரீதியாக இருக்கிற தொல்லைகள் சரியாகும். போகாத இடத்துக்கு போனென்ற பேர் வந்திருக்குது, செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்திருக்குது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கு வந்திருக்கே. பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் ஆகிப்போச்சு என்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு உண்டான நேரம் இந்த நேரம். உங்கள் மேலே பட்ட அந்த அவப்பெயர் ஒரு வெள்ளை சட்டையில் கரும்புள்ளி பட்ட மாதிரி ஆகிப்போச்சுங்க அப்படின்னா அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான நேர காலங்களாக இருக்கும் இந்த வாரம். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், காதலர்களிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெறுப்பாக இருக்கட்டும், உங்கள் மேல் அதிகாரிகளால் அல்லது கூட வேலை செய்கிறவங்களால் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பகைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே சரியாகிறதுக்குண்டான ஒரு தருணமாக இந்த வாரம் இருக்கும். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வை இந்த பிரபஞ்சம் தர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதில் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதியாகவும் புத்திரஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா புதன். வேறு யாருக்குமே அந்த பிராத்தம் கிடையாது. அந்த ரிஷபராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, அதாவது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிராத்தம். தனஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழாவது பாவகத்தில் திருமணஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார் இந்த வாரத்தில். அப்போ தனகாரகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, உடலஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனையும், புத்திரஸ்தானம் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த புதனையும், திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவும் பார்க்கிறாரு. அந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுடைய ராசி ரிஷப ராசியை பார்க்கிறார். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வர்றதுக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, உடல் ரீதியாக இருக்கிற அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஐயா, இந்த பிரபஞ்சம் பாதையை தான் காட்டும். அந்த பாதையில் நாம தான் போய்கிடணும். நம்மளை இந்த பிரபஞ்சம் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகுமா? சத்தியமாக யாரும் நினைக்க மாட்டீங்க அந்த மாதிரி. என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதும் ஐயா, அடுத்தவனுடைய உழைப்புக்கு தக அடுத்தவனுடைய உழைப்பு எனக்கு வரணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க. ஆனால் இது வரைக்கும் உழைப்பு மட்டும் போட்டிருப்பீங்களே தவிர உயர்வு இருந்திருக்காது. யாரோ பொழைக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். நேர காலங்கள் இந்த தருணத்தில் சாதகமாக இருக்குது. நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சி நான் பலன் சொல்லியிருக்கேன், நான் எந்த அளவுக்கு ஆராய்ஞ்சி பலன் சொல்லியிருக்கிறேன்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். அதுபோக புத்திரஸ்தானாதிபதியும் அதே மாதிரி திருமணஸ்தானாதிபதியும் இணைஞ்சி ரெண்டு பேருமே ஒரே சாரத்தில், ரெண்டு பேருமே ஒரே சாரத்தில், குரு பகவானுடைய சாரம் முருகர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய தருணத்தில் குரு பகவானுடைய பார்வை படவுதால் இந்த குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ரிஷபராசியில் பிறந்தவங்க பத்து வருஷம் ஆகுதுங்க கல்யாணம் ஆகிட்டு, பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க கல்யாணம் ஆகிட்டு, அங்கே பார்க்காத வைத்தியம் இல்லை சாமி, போகாத கோயில் குளம் கிடையாது, செய்யாத பரிகாரங்கள் இல்லை, இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்ற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லைங்கன்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் புத்திர பாக்கியம் உருவாகிறதுக்குண்டான நேரம். எத்தனையோ பேர் சுயதொழில் செய்யணுன்ற ஆசையில் இருப்பாங்க. சில பேர் சுயதொழில் செய்ய முடியலையேன்ற ஆதங்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் ஆசையில் இருந்தாலும் சரி, ஆதங்கத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேனுங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் கொடுக்காத ஒரு யோகத்தை சனி பகவான் தான் தருவார். சனி பகவான் யாருன்னா தொழில்ஸ்தானாதிபதி. ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி வந்து தொழில் ஸ்தானாதிபதி. அந்த தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து ரிஷப ராசியான உங்களை பார்க்கிற நேரம், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கு சாரம் கொடுக்கிற நேரம், அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, லாபஸ்தானாதிபதியுடைய பார்வையும் வாங்குறாரு. இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இந்த நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சு தேதிக்குள்ளார சுய தொழில் செய்யணுன்ற நினை எண்ணம் இருக்குதா, தாராளமாக நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு நல்ல நாள் பார்த்து, மேல்நோக்கு நாள் பார்த்து இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆரம்பம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இன்றைக்கி வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சம்பாதிச்சவங்க, சாதித்தவங்க, உருப்பட்டவங்க, வசந்து பார்க்குற இடத்துல இருக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிற இது இவங்க எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் எப்பயாவது கொடுத்துருந்துருக்கும். ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனால தானே அவங்களால சாதிக்க முடிஞ்சது, சம்பாதிக்க முடிஞ்சது, அடுத்த லெவலுக்கு போக முடிஞ்சது. ஆயிரம் பேருக்கு, ரெண்டாயிரம் பேருக்கு, ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனத்தாரு கூட ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தானே அவங்க அவங்களால ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்க முடியும். அந்த மாதிரி ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த நாள். உழைப்புன்ற விதையை போடும் பொழுது தான் வெற்றி அப்படின்ற விருட்சம் வரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய சொந்த சௌரியம். ஏன்னா தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறாரு, தனகாரனுக்கு சாரம் கொடுக்குறாரு, தனகாரகனுடைய பார்வை வாங்குறாரு. நிறைய சமாச்சாரம் இந்த வாரத்தில் இருக்குது. அது போக இந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள், இல்லை மன வாழ்க்கையில் சிரமம் இருக்குது, சிக்கல் இருக்குது, பறக்க பறக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை, சம்பாதிக்கிறேன் நிம்மதி இல்லை. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடைகிறதுக்கு உண்டான நேரமாக நவம்பர் மாதம் ஒன்பதுலேருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு நாளில் ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படுத்தும், பயன்படுத்திக்கோங்க. அதுபோக நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள், பிரதானமான எதிர்பார்ப்புகள் என்னன்னா, நடக்கிற பலன் என்ன, நான் என்னவா ஆகுவேன், நான் எந்த நேரத்தில் ஒரு வீடு வாசல் வாங்குவேன், நான் எந்த நேரத்தில் ஒரு வாகனம் வாங்குவேன், எந்த நேரத்தில் ஒரு தொழில் ஆரம்பிப்பேன், இந்த மாதிரி பலவிதமான எதிர்பார்ப்பு எதிர்காலத்தை பற்றி. நம்ம முன்னோர்கள் வேறு எந்த வகையிலையும் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லலை. ஜோதிடத்தில் மட்டும்தான் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே சித்தர்கள் காலத்திலேயே ஜோதிடத்துக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்தாங்க.
அப்போது இந்த ஜோதிடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் அவங்களுடைய கருத்துக்களை புத்தகமாக வெளியிட்டிருப்பாங்க. ஜோசிகாரங்க ஆயிரம் பேர் பொய்யா இருந்தாலும் ஜோசியம் ஒருபோதும் பொய்யாகாது. உங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா இது வந்து வேதகால முறையில் நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலனை இந்த சாதக நோட்டில் எழுதி கொடுக்குறேனுங்க. இது வியாபார ரீதியாக நான் உங்களுக்கு செய்யலை, அதுக்காக இந்த ப்ரமோட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. இது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் துல்லியமாக அதில் எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஒரு வழிகாட்டியாக இது இருக்கும். சரியா? இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.